يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي.
புகழ் அனைத்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே சொந்தமானது. சாந்தியும் சமாதானமும் சலவாத்தும் அருளும் அபிவிருத்தியும் இந்த உலக மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட ஒவ்வொரு இறை தூதர்கள் மீதும், இறுதியாக வந்த எமது முன்மாதிரி மிக்க தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை முழுமையாக அர்ப்பணித்த உத்தம தோழர்கள், சஹாபாக்கள், தாபியூன்கள், தபா தாபியன்கள் மீதிலும் இறுதி நாள் வரைக்கும் தூய்மையான இஸ்லாத்தை தூய்மையான மனதோடு பின்பற்றி வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான முஃமினான நல்லடியார்கள் மீதும் உண்டாவதாக. கண்ணியமான சில மாதங்களிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹுவால் புனிதப்படுத்தப்பட்ட கண்ணியப்படுத்தப்பட்ட அந்த 4 மாதங்களில் ஒரு மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமைகளில் ஒரு கடமையாக இருக்கக்கூடிய ஹஜ் என்ற கடமையை நிறைவேற்றக்கூடிய அந்த மாதங்களிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது சூரத்துல் பக்ரா எனப்படக்கூடிய அத்தியாயத்தின் 197வது வசனத்திலே சொல்லுகின்றான், அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத். ஹஜ்ஜு கடமை என்பது குறிப்பிட்ட சில அறியப்பட்ட மாதங்களில் நிறைவேற்றக்கூடிய ஒரு கடமையாகும். ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ். எவரொருவர் அவருக்கு அந்த ஹஜ்ஜு கடமை விதியாகி தன் மீது அதனை கடமையாக்கி கொண்டாரோ அவர் அந்த காலகட்டத்திலே வீடு கூடுதல், தீமையான காரியங்களை செய்தல், சண்டை சச்சரவு செய்தல் இவைகளை முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ள வேண்டும். وَمَا تَفْعَلُوا மின் கைரின் யஅலமுஹுல்லாஹ், நீங்கள் எந்த ஒரு நலவை செய்தாலும் அதனை அல்லாஹ் மிக மிக அறிந்தவனாக இருக்கின்றான். வதஸவ்வது, நீங்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி அதற்குரிய ஆயத்தங்களை நீங்கள் செய்து கொள்ளுங்கள், அதற்குரிய பொருள்களை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா, நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய அந்த பொருள்களிலே, அந்த ஆயத்தங்களிலே, அந்த தயார்படுத்தல்களிலே மிக மிகச் சிறந்தது பயபக்தியாகும். வத்தகூனி யா உலில் அல்பாப், புத்தியுள்ளவர்களே, சிந்திக்கக்கூடிய மக்களே, நீங்கள் என்னை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே சொல்லுகின்றான். ஹஜ் என்பது இஸ்லாத்திலே மிக அடிப்படையான ஒரு கடமை. வசதியுள்ள ஒவ்வொரு செல்வம் படைத்தவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்நாளிலே ஒரு தடவை அந்த பழமை வாய்ந்த ஆலயத்தை சென்று தரிசிப்பது கட்டாய கடமையாகும். இஸ்லாம் 5 தூண்களின் மீது நிறுவப்பட்டிருக்கின்றது. அதிலே முதலாவது அந்த ஷஹாதா கலிமாவிற்கு பிறகு, அந்த உடன்படிக்கைக்கு பிறகு தொழுகை, ஜகாத், நோன்பு என்று வந்து ஹஜ் என்பதும் ஒரு முஸ்லிமின் மீது, செல்வம் படைத்த ஒரு முஸ்லிமின் மீது, அதற்கு செல்வதற்குரிய வழிவகைகள் உள்ள ஒரு விசுவாசியின் மீது கடமையான ஒன்றாகும். எம்மை பார்த்து ஒரு விமர்சனத்தையும் வெளியில் உள்ளவர்கள் வைக்கின்றார்கள், இவர்கள் 5 கடமைகளில் ஒன்றை போக்கிவிட்டார்கள் என்று. இந்த சத்தியம் வளர விடாது எதிரிகளால் பூசப்படக்கூடிய ஒரு தெளிவான ஒரு படுதூறு தான் அது. இந்த ஹஜ் என்பது இஸ்லாத்திலே மிக முக்கியமான ஒரு கடமை. இதனை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற போது அது சில குறிப்பிட்ட மாதங்களிலே நிறைவேற்றப்பட வேண்டியது என்று சொல்லுகின்றான். அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், ஹஜ் என்பது சில அறியப்பட்ட மாதங்களாகும். இவ்வளவுதான் அல் குர்ஆனிலே வந்திருக்கின்றது. என்ன மாதத்திலே என்ன தினங்களிலே அதனை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற விவரமெல்லாம் குர்ஆனிலே சொல்லப்படவில்லை. அது எங்கே இருக்கின்றது, அதனுடைய தெளிவு என்று பார்த்தால் அதற்காக வேண்டி நாம் அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கை வழிமுறையாகிய சுன்னாவிற்குள் நுழைய வேண்டும்.
அந்த சுன்னாவிலே தான் சொல்லப்பட்டிருக்கின்றது, இந்த ஹஜ்ஜு கடமை இன்னென்ன மாதங்களிலே நிறைவேற்ற வேண்டும். எம்மிலே அதிகமானவர்கள் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தில் தான் அந்த ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைப்போம். அப்படி அல்ல, ஷவ்வாலிலிருந்து துல்காதா துல்ஹிஜ்ஜா வரைக்கும் அதற்கான அவகாசம் இருக்கின்றது. ஹஜ்ஜுடைய மாதங்கள் இந்த 3 மாதங்களும் ஆகும். ஷவ்வால், துல்காதா, அதனை அடுத்து வரக்கூடிய துல்ஹிஜ்ஜாவுடைய அந்த மாதங்கள். ஒரு அறிவிப்பிலே 3 மாதங்கள் என்றும், இன்னொரு அறிவிப்பிலே ஷவ்வால், துல்காதா, துல்ஹிஜ்ஜாவுடைய அந்த 10 நாட்கள் என்றும் வருகின்றது. ஏனென்றால் அந்த துல்ஹிஜ்ஜாவுடைய 10வது தினத்திலே ஹஜ்ஜுடைய கிரியைகளின் பெரும்பாலானவைகள் முடிவுக்கு வரக்கூடிய அந்த தருணம், முஸ்லிம்கள் திருநாள் கொண்டாடக்கூடிய அந்த தருணம். எனவே இரண்டு விதமாகவும் அறிவிப்பு செய்யப்படுகின்றது, இரண்டுமே சரியானதுதான். இப்போது விடயம் என்னவென்றால், ஹஜ்ஜுடைய மாதங்கள் என்பது இன்னென்ன மாதங்கள் என்று எங்களுக்கு தெளிவுபடுத்தியவர்கள், அதனை கற்றுத்தந்தவர்கள் அருமை தோழர்கள் சஹாபாக்கள் ஆவார்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, இவர்களுடைய அந்த அறிவிப்பிலே தான் ஹஜ்ஜுடைய மாதங்கள் என்பது ஷவ்வால், துல் காதா, துல் ஹிஜ்ஜா என்று வருகின்றது. ஆனால் ஒரு சிலர் இந்த சுன்னாவை வரையறை செய்கின்ற விடயத்திலே அல்லாஹ்வின் தூதர் சொல்ல வேண்டும் அல்லது செய்திருக்க வேண்டும் அல்லது அங்கீகரித்திருக்க வேண்டும், சொல்லும் செயலும் அங்கீகாரமும் மட்டும்தான் சுன்னா என்று பிழையான ஒரு முடிவுக்கு சென்றிருக்கின்றார்கள். ஆனால் சுன்னா என்பது அல்லாஹ்வின் தூதருடைய ஒட்டுமொத்த அந்த வாழ்க்கையையும் அப்படியே தெளிவுபடுத்தக்கூடியது, அதுதான் சுன்னா என்று சொல்லப்படும். அதிலே அல்லாஹ்வுடைய தூதவர்கள் சொன்ன விடயங்களும் இருக்கும், செய்து காட்டியவைகளும் இருக்கும், பிறர் செய்ய அவர்கள் அனுமதித்தவைகளும் இருக்கும். அதே போன்று அவர்களோடு உடன் இருந்த உத்தம தோழர்கள், சஹாபாக்கள், அல்லாஹ்வின் தூதருடைய சீடர்கள் என்று வர்ணிக்கப்படக்கூடிய அந்த ஹவாரிகள், அவர்கள் மூலமாகவும் தூதருடைய வாழ்க்கை வழிமுறைகள், சுன்னாக்கள் வெளிப்படும். அந்த அமைப்பில்தான் இந்த ஹஜ்ஜுடைய மாதங்கள் இன்ன இன்ன மாதங்கள் என்று எமக்கு வெளிப்பட்டிருக்கின்றன. அல்லாஹ்வுடைய தூதர்கள் எங்குமே இந்த 3 மாதங்கள் தான் ஹஜ்ஜுடைய மாதங்கள் என்று சொல்லவில்லை. அல் குர்ஆனிலே அல்லாஹ்வும் மூடலாக அதனை சொல்லுகின்றான், சில குறிப்பிட்ட மாதங்கள் என்று. அப்படி என்றால் அல் குர்ஆனை படிக்கக்கூடிய ஒரு மனிதன் அது என்னென்ன மாதம் என்பதை எங்கே விளங்கிக் கொள்வான் என்றால், அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உடனிருந்த அந்த உத்தம தோழர்களுடைய அந்த கூற்றின் மூலமாகத்தான் இன்னென்ன மாதங்களில் தான் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்வான்.
எனவேதான் நாம் சொல்லுகின்றோம், சுன்னா என்பது அல்லாஹ்வின் தூதருடைய அந்த 23 வருடகால ஒட்டுமொத்த வாழ்க்கை. அது அல்லாஹ்வின் தூதருடைய வாயிலிருந்தும் வெளிப்படும், அவர்களுடைய செயலிலிருந்தும் வெளிப்படும், அல்லது மற்றவர்கள் செய்ய அதனை அங்கீகரிப்பதன் மூலமாகவும் வெளிப்படும், உடனிருந்த அருமை தோழர்கள் மூலமாகவும் அந்த சுன்னாக்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய காலங்களில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதனை பற்றி ஒரு சுருக்கமாக ஒரு விடயத்தை தெளிவுபடுத்திவிட்டு எம்முடைய விடயத்திற்கு நாம் வருவோம். அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ், உங்களிலே யார் அந்த ஹஜ்ஜு கடமைக்கு தகுதியுடையவர்களாக ஆகி அதற்குரிய வசதி வாய்ப்பை பெற்று அவர்கள் அதனை கடமையாக்கி கொண்டால், ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ், நீங்கள் ஹஜ்ஜிலே அதற்கான இஹ்ராத்தை நீங்கள் கட்டிவிட்டால் உங்கள் மனைவிமார்களோடு கூடுவது, தீமைகளின் பக்கம் நாடுவது, சண்டை சச்சரவுகள் செய்வதை முழுமையாக நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, வமா தஃஅலு மின் கைரின் யஅலமுஹுல்லாஹ், நீங்கள் எந்த ஒரு நலவை செய்தாலும் அதனை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். வதஸவ்வது, நீங்கள் ஹஜ்ஜுக்காக நீங்கள் உங்களுடைய பயண பொதிகளை தயார் செய்து கொள்ளுங்கள், அதற்கு வேண்டிய உணவுகளை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள், அதற்குரிய செலவுகளை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு, ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா, நீங்கள் தயார்படுத்தக்கூடிய அந்த பொருட்களிலே பயண பொதிகளிலே மிகச் சிறந்தது எது தெரியுமா? உங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த பயபக்தி என்று அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ்வுடைய அச்சம்தான் நாம் தயார்படுத்தக்கூடிய அந்த தயார்படுத்தல்களிலே மிகவும் சிறந்தது, மிகவும் முக்கியமானது. விளம்பரத்திற்காக வேண்டி அந்த அமலை செய்ய முடியாது. நாம் அங்கே போய் சென்று வந்திருக்கின்றோம் என்று மக்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த அமலை செய்ய முடியாது. அல்லது இவர் ஒரு ஹாஜியார் என்ற ஒரு பட்டத்தை வாங்க வேண்டும் என்பதற்காக அந்த அமலை செய்ய முடியாது. அல்லாஹ்வுக்காக வேண்டி அதற்குரிய வசதி எனக்கு தந்திருக்கின்றான், எனவே என் மீது கடமை, அதனை விடுவது இறை நிராகரிப்பை ஏற்படுத்தும் என்கின்ற நல்ல எண்ணத்திலே அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு அந்த கடமையை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். இப்படித்தான் ஒவ்வொரு கடமைகளையும் நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். ஹஜ் செய்ய முடியாதவர்கள், அதற்கான வசதி வாய்ப்பை இல்லாதவர்கள், அந்த துல்ஹஜ் மாதத்தின் பிறை 10லே ஒரு கொண்டாட்டம் இருக்கின்றது, திருநாள், அதனை கொண்டாடுவார்கள்.
அந்த சந்தர்ப்பத்திலும் ஒரு கடமையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அதற்குத்தான் உதஹியா என்று சொல்லப்படும். அல்லாஹ்வுக்காக வேண்டி ஆடு மாடு ஒட்டகங்களை அறுத்தல் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யக்கூடிய ஒரு காரியம். இதனையும் அந்த ஹஜ்ஜுடைய காலங்களிலே ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கி வைத்திருக்கின்றான். மீதமான விளக்கங்களை அடுத்த ஹுத்பாவிலே பார்ப்போம். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن بالله ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. துல்ஹிஜ்ஜாவுடைய அந்த மாதத்திலே நாம் நிறைவேற்றக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு கடமையும் இருக்கின்றது. அதுதான் அல்லாஹுக்காக வேண்டி அறுத்து பலியிடுதல், உதுஹியா கொடுத்தல் என்று சொல்லப்படுகின்றது. அதனையும் நாம் அல்லாஹுக்காக வேண்டி என்று செய்ய வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், நிச்சயமாக என்னுடைய தொழுகை, என்னுடைய அறுப்பு, என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம், இந்த அனைத்துமே அகிலங்களின் இரட்சகனாகிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே உரியது. என்னுடைய முழு வாழ்க்கையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி இருக்க வேண்டும். நான் உயிர் வாழ்வதாக இருந்தாலும் சரி, நான் மரணிப்பதாக இருந்தாலும் சரி, அதற்குள்ளே நாம் செய்யக்கூடிய இதர கடமைகளாக இருந்தாலும் சரி, அனைத்துமே அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டியே உள்ளது என்பதை நபியே நீங்கள் மிக தெளிவாக கூறிவிடுங்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான். அதே போன்று இந்த உதுஹியா கடமை என்பது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இப்னு மாஜா, அஹ்மத் போன்ற கிரந்தங்களிலே வரக்கூடிய சஹீஹான ஒரு செய்தி.
இது ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் ஒவ்வொரு வருடமும் இந்த உதுஹியா கடமை இருக்கின்றது என்று சொன்னார்கள். அதே போன்று சொன்னார்கள், யாருக்கு அந்த உதுஹியாவுடைய அதனை கொடுப்பதற்குரிய வசதி இருந்தும் அதிலே பொழுதுபோக்கு செய்து கொடுக்க முடியாதவர்களாக மாறிவிடுகின்றார்களோ அவர்கள் எங்களுடைய தொழும் திடலுக்கு வர வேண்டாம் என்றும் எச்சரித்தார்கள். வசதி என்று வருகின்ற போது எம்மிலே சிலர் அந்த வசதியை தவறாக புரிந்து கொள்ளுகின்றார்கள். அதே ஹஜ்ஜுடைய வசதியை போன்ற ஒரு வசதி, பெரும் செல்வம் இருந்தால் தான் அதனை நிறைவேற்ற முடியும் என்று தப்பான கணக்கு போட்டு இந்த கடமையிலிருந்து அப்படியே ஒதுங்க முற்படுவதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அல் குர்ஆன் சுன்னா ஒளியிலே இந்த வசதியுடைய வரைவிலக்கணத்தை நாம் சரியாக பார்ப்போமாக இருந்தால், தூதருடைய செயலையும் முன்மாதிரியையும் நாங்கள் சரியாக உற்று நோக்குவோமாக இருந்தால், நாம் ஒவ்வொருவரும் இந்த கடமையை செய்வதற்கு முன்வருவோம். ஏனென்றால் இந்த கடமை இருக்கின்றது, இது ஒரு சில பருவ காலங்களில் மட்டும்தான் செய்ய முடியும். நாம் நினைத்த நேரத்திலே இதனை செய்ய முடியாது. துல்ஹஜ் மாதத்தில் தான் இதனை நிறைவேற்ற முடியும். அந்த ஹஜ்ஜு பெருநாளுடைய தினத்திலே மக்களெல்லாம் அறுத்து பலியிடக்கூடிய அந்த தினத்திலே, மக்களெல்லாம் அந்த கொண்டாட்டத்தை கொண்டாடக்கூடிய அந்த தினத்தில் தான் இதனை நம்மால் செய்ய முடியுமே ஒழிய, அதற்கு அப்பால் நாம் நினைத்தாலும் இந்த காரியத்தை செய்ய முடியாது. அப்படி செய்வதாக இருந்தால் இன்னொரு வருடம் நாம் காத்திருக்க வேண்டும். அந்த வருடத்திற்குள் நான் உயிருடன் இருப்பேனா என்பது எனக்கும் உங்களுக்கும் தெரியாது. எனவே அதனை நாம் சந்தர்ப்பத்திலே கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தின் போது இந்த பருவகாலத்தை நாம் முழுமையாக பயன்படுத்த வேண்டும். அதற்காக நாம் ஒவ்வொரு வருடத்திலிருந்தும், அதாவது ஒவ்வொரு மாதத்திலிருந்தும் முயற்சி செய்ய வேண்டும். இது சம்பந்தமான வழிகாட்டல்கள் பல முறை உங்களுக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் அதிலே அக்கறை காட்டுபவர்கள் மிகவும் சொற்பமானவர்களாகவே இருக்கின்றார்கள். ஏனென்றால் யாருக்கு வசதி இருந்து அவர் இந்த கடமையை நிறைவேற்றவில்லையோ அவர் தொழும் திடலுக்கு வர வேண்டாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கடுந்தொனியிலே சொன்னார்கள். பெருநாள் என்பது வருடத்திலே 2 முறைகள் தான் முஸ்லிம்களுக்கு ஒரு கடமை இருக்கின்றது. ஈத் என்று சொல்லப்படக்கூடிய திருநாள் இருக்கின்றது. அதிலே ஒரு திருநாளுக்கு வர வேண்டாம் என்றால் எந்த அளவு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரித்தார்கள் என்பதை நானும் நீங்களும் இந்த இடத்திலே விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். வசதி என்பதை நாம் பெரும் பெரும் ஜக்காத்து கடமையாக கூடிய பணக்காரர்களுடைய வசதியை போன்று நாம் விளங்கிவிடக் கூடாது. அல்லது ஹஜ்ஜு கடமைக்காக வேண்டி ஒருவருக்கு எந்த அளவு வசதி இருக்கின்றதோ இதே போன்ற ஒரு வசதி இருக்க வேண்டும் என்று நாம் விளங்கிவிடக் கூடாது. சாதாரணமாக அந்த கடமையை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு, அந்த ஒரு பங்கை நிறைவேற்றுகின்ற அளவிற்கு எம்மிடத்திலே பொருளாதாரம் இருந்தாலே அதற்குரிய வசதியை நாம் பெற்றவர்களாக ஆகிவிடுவோம். ஒவ்வொரு குடும்பத்தார் மீதும் ஒவ்வொரு வருடமும் அந்த உதுஹியா கடமையாக இருக்கின்றது என்று சொன்னார்கள். குடும்பத்திலே ஒருவர் அதனை நிறைவேற்ற வேண்டும்.
வசதியுள்ளவர்கள் குடும்பத்திலே பலர் நிறைவேற்றினாலும் அது மேலான ஒரு நன்மையாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு தலைவர் அதனை நிறைவேற்றியாக வேண்டும், ஒருவர் அதற்கு பொறுப்புதாரியாக ஆக வேண்டும். சாதாரணமாக வசதி என்று வருகின்ற போது பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா செயல்களிலும் எங்களுக்கு முன்மாதிரி இருக்கின்றது. அந்த உத்தமருடைய வாழ்க்கையை பாருங்கள், அந்த உத்தமருடைய நிலையை நீங்கள் எண்ணினால் கூட இந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு நாம் அனைவரும் முன்வருவோம். 3 நாட்கள் தொடர்ந்து வயிறார அவர்கள் உண்டது கிடையாது. அதிகமான நாட்களை நோன்பிலே கழித்தவர்கள், பசியிலே கழித்தவர்கள். அவர்களுக்கு 9 துணைவியார்கள் இருந்தார்கள். கஷ்டத்துக்கு மத்தியிலே அவர்களுடைய வாழ்க்கையை நடாத்தினார்கள். அப்படிப்பட்ட அந்த திரு தூதர் கூட இந்த அறுப்பு என்று வருகின்ற போது அதற்காக வேண்டி அவர்கள் திட்டமிட்டு அந்த கடமையை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், புகாரிலே பதிவு செய்யப்படக்கூடிய செய்தி, அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் இந்த உலுஹியா தினத்திலே, ஹஜ் பெருநாளுடைய தினத்திலே 2 கடாக்களை வாங்கி அவர்கள் குர்பானி கொடுத்ததை நான் பார்த்தேன் என்று சொன்னார்கள். எம்முடைய நிலைமை எப்படி அழகாக 3 நேரம் நாம் சாப்பிடுகின்றோம். திருநாள் என்று வருகின்ற போது உலுஹியா பங்குகளையும் தாண்டி அதனுடைய செலவுகளை ஆடை அணிகலன்களுக்காக வேண்டியும் சிற்றுண்டிகளுக்காக வேண்டியும் நாங்கள் செலவழித்து விட்டு எனக்கு அதற்குரிய வசதி இல்லை என்று நானும் நீங்களும் இந்த கடமையை தட்டி கழிப்போமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே நாம் குற்றவாளி. உண்மையிலேயே எனக்கு வசதி இல்லை என்றால் அந்த பெருநாள் தினத்திலே சரியான ஆடை புத்தாடை இல்லாமல் அந்த திருநாள் கழிய வேண்டும். அல்லது அன்றாடம் சாப்பிடுவதற்கே கஷ்டப்பட்டவனாக 3 நேர வேளையிலே ஒரு வேளை சாப்பிடக்கூடியவனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களாக இருந்தால் ஏதோ நாம் வசதி இல்லை என்று அந்த கடமையை தட்டி கழிப்பதற்கு நாங்கள் சரியான நியாயம் படைத்தவர்கள். அல்லாஹ்வுடைய உதவினால் 3 நேரம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். நாம் அனைவர்களும் ஆடை அணிகலன்கள் அள்ளி வாங்குகின்றோம். இந்த வருடம் என்பது எல்லோருக்கும் பொருளாதார நெருக்கடியை கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வருடமாக இருந்தாலும் பெருநாள் வந்தால் எங்கிருந்துதான் அந்த நெருக்கடிகள் எல்லாம் கலைந்து செல்கின்றதோ தெரியவில்லை. எம் குடும்பம் சகிதம் நாங்கள் ஆடை வாங்குகின்றோமா இல்லையா? எப்படியும் எம்முடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஆடை அணிகலன்கள் எடுக்கின்ற போது 20-30,000 காசுகளை நாங்கள் செலவழிக்கின்றோம். அதிலே அரைவாசி பகுதியைத்தானே இதற்காக நாம் செலவிடுகின்றோம், செலவிட வேண்டும். எதற்கு நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும்? கடமையான இந்த உலுஹியாவிற்கா அல்லது கடமை இல்லாத அந்த ஆடை அணிகலன்களுக்கா? சற்று சிந்தித்து பார்ப்போம். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு துறையிலும் நமக்கு முன்மாதிரி இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதரர்கள் ஏழையாக இருந்து இந்த கடமை நிறைவேற்றினார்கள். அப்படி என்றால் அதனை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு சாதாரண வசதி இருந்தாலே நிச்சயமாக அந்த கடமையை நாம் நிறைவேற்றுவதற்கு தகுதியுடையவர்கள் என்பதை அல் குர்ஆன் சுன்னாவிலிருந்தும் அல்லாஹ்வின் தூதருடைய தெளிவான முன்மாதிரியிலிருந்தும் என்னாலும் உங்களாலும் புரிந்து கொள்ள முடிகின்றது.
அதே போன்று அந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தின் ஆரம்ப தலைப்பிறையிலிருந்து 10 நாட்கள் வரையும் உள்ள அந்த நாட்கள் இருக்கின்றது. இது அல்லாஹ்விடத்திலே இருக்கக்கூடிய வருடத்தின் 360 சொச்சம் நாட்களிலே மிக மிக சிறந்த ஒரு நாள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த நாட்களிலே செய்யக்கூடிய நல்லமல்கள் அல்லாஹ்விடத்திலே மிக சக்தி வாய்ந்தது, மிக பெருமதி வாய்ந்தது சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய பாதையிலே ஒரு மனிதன் உயிரை விடுவதை, அதாவது போராட்டத்திற்காக செல்லுகின்றான் என்றால் அந்த சென்றவன் திரும்பி வரவில்லை என்றாலே தவிர அந்த அளவிற்கு அது சிறந்த ஒரு வணக்கம் அந்த நாட்களிலே, அந்த 10 நாட்களிலே செய்வது என்று சொன்னார்கள். எனவே அந்த 10 நாட்களையும் நாங்கள் அல்லாஹ்வுக்காக இபாதத் செய்வதற்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த 10 நாட்களிலே இருக்கக்கூடிய இறுதி நாளாகிய துல்ஹஜ்ஜா மாதத்துடைய அந்த 10வது நாள் அறுத்து பலியிடக்கூடிய அந்த நாளிலே இந்த கடமையையும் நாம் செய்வோமாக இருந்தால் அல்லாஹுக்கு மிகவும் அன்பை பெறக்கூடிய, அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறக்கூடிய நல்லடியார்களாக எம்மால் வாழ முடியும், இருக்க முடியும். அல்லாஹ்வுடைய மன்னிப்பையும் மகஃபிரத்தையும் எம்மால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் அந்த 10 நாட்களும் அல்லாஹ்விடத்திலே மிகவும் அற்புதமானது, மிகவும் கண்ணியமானது, மிகவும் பெருமதியானது. அந்த நாட்களிலே செய்யப்படக்கூடிய அந்த அமல்களை போன்று விருப்பத்திற்குரிய நாள் வேறு எந்த நாட்களும் இல்லை என்று அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி சஹீஹ் புகாரி கிரந்தத்திலே நாம் பார்க்கின்றோம். எனவே வசதி என்று நினைத்து பெரும் வசதியை கற்பனை செய்து இந்த ஒரு கடமையை நாங்கள் தட்டி கழிக்காமல் இந்த கடமைக்காக நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். இதற்காக வேண்டி நாங்கள் ஒரு ஏழையாக இருந்தால் கூட இதனை செய்வதற்கு சில வழிகளை நாங்கள் கடந்த காலங்களே உங்களுக்கு காட்டி தந்தோம். மாதம் மாதம் சில காசுகளை ஒதுக்கி அந்த பங்குகளை போடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று, அப்படியும் நம்முடைய அந்த உபதேசத்தின் மூலமாக இந்த கடமையை செய்ய வேண்டும் என்கின்ற ஆர்வத்தின் காரணமாக அதற்காக முயற்சி செய்தவர்களும் இருக்கின்றார்கள், அதன் மூலம் வெற்றி அடைந்தவர்களும் இருக்கின்றார்கள். எனவே இந்த கடமையை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும். இது அல்லாஹ்வுடைய தூதவர்கள் ஏழ்மைக்கு மேல் ஏழ்மையிலே இருந்து நிறைவேற்றிய ஒரு கடமை. அப்படி என்றால் எம் ஒவ்வொருவருக்கும் இதனை நிறைவேற்றுவதற்குரிய வாய்ப்பு இருக்கின்றது. அதனையும் மீறி ஒருவருக்கு சக்தி இல்லை என்றால் நிச்சயமாக அல்லாஹ் ஒருபோதும் குற்றம் பிடிக்க மாட்டான். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிர்வரக்கூடிய அந்த துல்ஹிஜ்ஜா மாதத்திலே அந்த திருநாளை கொண்டாடுவதோடு அவனால் எமக்கு ஏவப்பட்டிருக்கக்கூடிய அந்த கடமையையும் நிறைவேற்றி அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த ஆடு மாடு ஒட்டகங்களை அறுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வ லக்கும்.